பண்டி அண்ணா, என்னண்ணா இது பாக்குறதுக்கு வாட்டர்மெலன் மாதிரி இருக்கு, இதை வச்சு என்னண்ணா பண்ணிட்டு இருக்கீங்க? டே சிண்டு, பார்த்தா தெரியலையா? இத அப்படியே வச்சு நான் இதை ஒரு காரா மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்டா. அண்ணா, காருனா வீலெல்லாம் இருக்கணும்ல, வீலையே காணோம். ஐ, உண்மையாவே இதெல்லாம் வச்சு நீங்க காரா மாத்த போறீங்களா? அதான்டா நானும் சொல்லிட்டு இருக்கேன். எல்லா பாடி பார்ட்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீலை மட்டும் மாட்டினா இந்த கார் எப்படி சூப்பரா போகும் தெரியுமா?
ஏ பண்டி, உண்மையாவே இது வந்து ஓடுமா? அது எப்படி பண்டி, காருக்கு வீல் மட்டும் இருந்தா போகுமா? காருக்கு பெட்ரோல் வேண்டாமா?
ஏ நான்சி, இந்த கார்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள் எல்லாம் கேள்விப்பட்டது இல்லையா? அந்த மாதிரி தான் நான்சி இதுவும்.
என்ன பண்டி சொல்ற, இது உண்மையாவே எலக்ட்ரிக் வெஹிக்கிளா?
இது எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கிடையாது, இது வந்து சோலார் வெஹிக்கிள். அதாவது சூரியன் கிட்ட இருந்து எனர்ஜி எடுத்துட்டு இது ஓடும். ஓகேவா? இங்க பாருங்க, நீங்க எல்லாரும் உட்கார்றதுக்காக சீட்டு கூட கொடுத்துருக்கேன். சரி ஓகே. டே சிண்டு, நான்சி, ரோஸ், உங்க மூணு பேத்துல யார் யாருக்கெல்லாம் என் கூட வர்றதுக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் வந்தீங்கன்னா போதும். பண்டி அண்ணா, என்னன்னா இப்படி கேக்குறீங்க? நான் கண்டிப்பா உங்க கூட வருவேன்னா. சூப்பரா இருக்குடா, சீட் எல்லாம் உட்கார கொடுத்துருக்கீங்க, பின்னாடி லக்கேஜ் எல்லாம் வச்சுக்கலாம். அண்ணா, இது வச்சுட்டு ஊட்டி வரைக்கும் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். சூப்பரா இருக்கு. நான்சி அக்கா, ரோஸ் அக்கா, நீங்க ரெண்டு பேரும் பேசாம இங்கேயே இருங்க, நாங்க மட்டும் போயிட்டு வர்றோம். டே சிண்டு, நீ நினைக்கிற மாதிரி இதை வச்சு ஊட்டி வரைக்கும் எல்லாம் போக முடியாது. எங்க அம்மா வந்து மளிகை கடையில சாமான வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்கடா. அதை முதல்ல வாங்கிட்டு வருவோம், அதுக்கப்புறமா எங்க போலான்னு முடிவு பண்ணிக்கலாம். சரிண்ணா, ஓகே, வண்டி எடுங்க, நம்ம ரெண்டு பேரும் மட்டும் கிளம்பலாம்ண்ணா.
ஏ பண்டி பண்டி, நான் எப்ப பண்டி உன்னை விட்டுட்டு இருந்திருக்கேன்? நானும் வர்றேன் பண்டி, சூப்பரா இருக்கு. ஹே கைஸ், வெயிட் பண்ணுங்க, நான் எப்ப வரலன்னு சொன்னேன்? நானும் வர்றேன் கைஸ், எனக்கு கூட ரொம்ப போர் அடிக்குது. உன்னுடைய வாட்டர்மெலன் கார் சூப்பரா இருக்கு.
அண்ணா, என்னண்ணா இது ஸ்பீட் பிரேக்கர்ல மட்டும் கொஞ்சம் வண்டி திணற மாதிரி இருக்கு. சோலார் இது பத்தலன்னு நினைக்கிறேன். நீ சொன்னது கரெக்ட் தான்டா. இதை வெயில்ல எட்டு மணி நேரம் நிறுத்தி வைக்கணும். நான் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் நிறுத்தி வச்சேன். இன்னும் கொஞ்ச நேரம் நிறுத்தி வச்சேன்னா நல்லா ஃபாஸ்டாவே போகும்.
இந்த முப்பாத்தாளுக்கு வேற உடம்பு சரியில்லை. இந்நேரம் பார்த்து பஸ் எதையுமே காணமே. ஒரு மணி நேரமா பஸ்ஸுக்கு நின்னுட்டு இருக்கேன். இந்த ரூட்ல பஸ் வருமா வராதா? அட கடவுளே, நேர நேரத்துக்கு ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்துலனா என்ன ஆகும்னு தெரியல. பாவம், வழியில படுத்துக்கிட்டு இருக்கா.
பண்டி அண்ணா, மளிகை கடைக்கு போகணும்னு இந்த ரூட்ல வந்துட்டு இருக்கீங்கண்ணா. இது சுத்து தானே இந்த ரூட்டு? சிண்டு, நம்ம கார் நல்லா ஓடுதான்னு டெஸ்ட் பண்ணணும்ல, அதுக்காக தான் இந்த ரூட்ல வந்துட்டு இருக்கேன்.
ஏ பண்டி பண்டி, வண்டியை நிறுத்து. பாவம், இந்த தாத்தா ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன்.
தாத்தா, என்னாச்சு தாத்தா? ரொம்ப நேரமா வெயில்ல நின்னுட்டு இருக்கீங்க, யாருக்காவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா?
பஸ்ஸுக்கு தான்ப்பா ரொம்ப நேரமா நின்னுட்டு இருக்கேன்.
ஐயோ தாத்தா, இந்த ரூட்ல பஸ் காலையில பத்து மணிக்கு விட்டா சாயந்தரம் நாலு மணிக்கு தான் தாத்தா.
ஆடா கடவுளே, இது தெரியாம ஒரு மணி நேரமா நின்னுட்டு இருக்கேன். அங்க முப்பாத்தாளுக்கு வேற உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போகணும் தம்பி.
பண்டி பாவம் பண்டி, இந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, நம்ம வேணா கூட்டிட்டு போலாமா?
நானே அதான் சொல்லலாம்னு நினைச்சேன் நான்சி. தாத்தா, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நீங்க வேணா என் கூட வாங்க தாத்தா. நாங்க எங்க வண்டியிலேயே பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் விட்டுறோம், பயப்படாம வாங்க தாத்தா.
உங்களை விட்டா எனக்கு இப்ப வேற வழி தெரியற மாதிரி இல்லப்பா. இந்த நேரத்துல பஸ்ஸும் கிடைக்காது போல இருக்கு. சரி வாங்க, நான் உங்க கூடவே வர்றேன். என்னோட வீடு எங்க இருக்குன்னு தெரியும்ல?
தாத்தா உங்க வீடெல்லாம் எனக்கு தெரியும் தாத்தா, நீங்க முதல்ல வாங்க, எந்த ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லுங்க.
ஆ, தம்பி அது வந்து அதை வேற சொல்ல மறந்துட்டேன் தம்பி. ஆ, நம்ம பெரிய ஆஸ்பத்திரிக்கு தான்ப்பா போகணும், நேரா போ.
தாத்தா நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நம்ம டைமுக்கு பாட்டியை ஹாஸ்பிடல் அட்மிட் பண்ணிடலாம், அவங்களுக்கு எதுவும் ஆகாது தாத்தா.
நல்ல நேரத்துல கடவுள் மாதிரி வந்திருக்கீங்கப்பா. அதான் எங்க வீடு, அங்கேயே வண்டியை நிறுத்துங்க. ஆ, தம்பி நீ இங்கே இருப்பா, போயிடாத. நான் போய் சீக்கிரமா முப்பாத்தால கூப்பிட்டு வந்துடுறேன். முப்பாத்தா முப்பாத்தா வாமா. பஸ் எதுவும் கிடைக்கல, இந்த பசங்க தான் டவுனுக்கு கொண்டு போய் விடுறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஓ இந்த பசங்களா? இவங்க தான் அன்னைக்கு எனக்கு உதவி பண்ணாங்க. இந்த பசங்களை நம்பி போலாம், நீங்க வாங்க.
பாட்டி பார்த்து ஜாக்கிரதையா வண்டியில ஏறி உட்காருங்க பாட்டி. தாத்தா நீங்க பதட்டப்படாம வாங்க, நீங்க பாட்டி பக்கத்திலே உட்கார்ந்துக்கோங்க, அப்பதான் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா பாத்துக்க முடியும். அவங்க கீழே விழுகாம அப்படியே புடிச்சுக்கோங்க தாத்தா.
ஆ, தம்பி அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்ப்பா, நீ சீக்கிரமா எங்களை கொண்டு போய் பெரிய ஆஸ்பத்திரியில விட்டுருப்பா.
தாத்தா நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க, இன்னும் ரெண்டே நிமிஷத்துல ஹாஸ்பிட்டல் வந்துரும். தாத்தா இந்த ஹாஸ்பிட்டல் தானே?
இதேதான்ப்பா, வண்டியை நிறுத்து.
தாத்தா இந்த ஹாஸ்பிட்டலா? நல்லா பாப்பாங்க சிஸ்டர், பாட்டிக்கு ரொம்ப உடம்புக்கு முடியல.
என்னப்பா இது, உடம்புக்கு முடியலன்னு சொல்றீங்க, ஆம்புலன்ஸ்ல வராம நீங்களே கூப்பிட்டு வந்திருக்கீங்களே. கம்பவுண்டர், பாட்டியை உள்ள கூப்பிட்டு போங்க.
நான் ரெண்டு மணி நேரமா ஆம்புலன்ஸ் கூப்பிட்டு இருக்கேன், யாருமே வரல. அதுக்கப்புறம் இந்த பசங்க தான் கூப்பிட்டு வந்தாங்கம்மா.
ஓ அப்படியா, சரி நீங்க பார்த்து இறங்கி வாங்க.
உங்களுக்கு தான்ப்பா நன்றி சொல்லணும், நல்ல நேரத்துல கொண்டு வந்து விட்டீங்க.
பாட்டி பார்த்து கீழே இறங்குங்க பாட்டி, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது பாட்டி. இந்த ஹாஸ்பிட்டல்ல உங்களை நல்லா பாத்துக்குவாங்க, போங்க. வண்டி அண்ணா மளிகை கடைக்கு போய் சாமான வாங்கணும்னு சொல்லிட்டு அண்ணா எதுக்குடா இங்க வேற வண்டியை நிறுத்தி இருக்கீங்க?
அட நல்ல நேரத்துல இந்த பண்டி வந்துட்டானே, இவங்கிட்ட நம்ம குடத்தை எல்லாம் கொடுத்து விட்டுட்டா நம்ம வீட்டுல கொண்டு போய் வச்சிருவாண்டி.
அண்ணா இந்த அக்காங்களுக்கு இதே வேலையா போச்சு, எப்ப பார்த்தாலும் ஊர் கிணத்துல வந்து தண்ணி எடுக்க வேண்டியது, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட கொடுத்து விட்டுறாங்கண்ணா. தயவு செஞ்சு ஒத்துக்காதீங்கண்ணா, நமக்கு நிறைய வேலை இருக்குல்ல, நீங்க ஒத்துக்காதீங்க, நீங்க முதல்ல வண்டியை எடுங்கண்ணா. டேய் சிண்டு, இந்த மாதிரி எல்லாம் செல்ஃபிஷா நடந்துக்க கூடாதுடா. வெயில்ல குடத்தை எடுத்துட்டு போறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? அக்கா வாங்கக்கா.
அப்பாடா இப்பதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கு. அன்னைக்கும் நீ தான் வந்து உதவி பண்ண, இன்னைக்கும் நீ தான் உதவி பண்ண வந்திருக்க. இது எல்லாத்தையும் எங்க வீட்டுல இறக்கி வச்சிரு சரியா? குடம் ஜாக்கிரதப்பா, வெயில் வேற ஜாஸ்தியா இருக்கு. பண்டி தண்ணி கீழே சிந்தாம கொண்டு போயிரு. என்னது இது, சைக்கிள் டயர் பஞ்சர் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். எவ்வளவு அமுத்தினாலும் சைக்கிள் நகரவே மாட்டேங்குது.
வண்டி அண்ணா இதுக்கு மேல வண்டியை எங்கேயாவது நிறுத்துனீங்க அவ்வளவுதான். ஐயோ அண்ணா வண்டியை நிறுத்துங்கண்ணா, பாவம் பூஜா இங்க தனியா நின்னுட்டு இருக்கா, வண்டியை ரிவர்ஸ்ல கொஞ்சம் எடுங்கண்ணா. என்னாச்சு பூஜாக்கு? இங்க சைக்கிளை வச்சுட்டு தனியா நின்னுட்டு இருக்கா. ஏ பூஜா என்னாச்சு பூஜா உனக்கு? ஏன் இங்க சைக்கிளை வச்சுட்டு தனியா நின்னுட்டு இருக்க? ஏதாவது ப்ராப்ளமா?
சிண்டு, என்னோட சைக்கிள் டயர் பஞ்சர் ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன். எவ்வளவு அமுத்தினாலும் சைக்கிள் போகவே மாட்டேங்குது. சிண்டு கொஞ்சம் ஹெல்ப் பண்றீங்களா?
ஐயோ பாவம் அண்ணா, பேசாம இந்த குடத்தை எல்லாம் கீழே இறக்கி வச்சுட்டு பூஜாவையும் அவளோட சைக்கிளையும் நம்ம வண்டியில ஏத்திக்கலாம் அண்ணா. டே சிண்டு, இந்த வெயில்ல தண்ணி கிடைக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீ சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண முடியாதுடா.
டேய் சிண்டு, நம்ம வண்டியில ஏற்கனவே இடம் இல்லடா. இதுல பூஜாவை அவள சைக்கிள் எல்லாம் எப்படிடா ஏத்திட்டு போக முடியும்? பண்டி, நான் வேணா ஒரு ஐடியா கொடுக்கட்டுமா? பின்னாடி டோ பண்றதுக்கு ஏதோ ஆப்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன். அவளோட சைக்கிளை டோ பண்ணிட்டு போயிடலாமா?
அது கூட நல்ல ஐடியா மாதிரி தான் தெரியுது. சரி நீங்க எல்லாரும் இங்கே இருங்க. ஏ பூஜா, நீ வெயிட் பண்ணு, பின்னாடி உன்னோட சைக்கிளை மாட்ட முடியுமான்னு பாக்குறேன். ஆமா, தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த டோயிங் ஆப்ஷன் வேற கொடுத்துட்டேன். ஏ பூஜா, உன்னோட சைக்கிள் எடுத்துட்டு வா, இதுல டோ பண்ணி இழுத்துட்டு போயிடலாம்.
பண்டி அண்ணா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா, நீங்க ரொம்ப வேகமா போகாதீங்க.
பயப்படாத பூஜா, நான் அதெல்லாம் வேகமா போக மாட்டேன், ஸ்லோவா தான் போவேன் சரியா? நீ பயப்படாம வா, நாங்க எல்லாரும் உன் கூட தானே இருக்கோம். டே சிண்டு, பின்னாடி ஒரு இது பாத்துக்கோடா. அண்ணா எதுக்கோ கொஞ்சம் மெதுவாவே போங்கண்ணா. பூஜா பயப்படாத பூஜா. ஐயோ அண்ணா ஸ்லோ பண்ணுங்கண்ணா. அண்ணா என்னண்ணா நீங்க, பூஜா வீடு தாண்டி போயிட்டோம், வண்டியை திருப்பிட்டு வாங்க. ஓ பூஜா வீடு இங்கதான் இருக்குல்ல, நான் மறந்தே போயிட்டேன். ஓகே பூஜா, இதானே உங்க வீடு, பார்த்து இறங்கி போ, ஜாக்கிரதையா போ.
பண்டி அண்ணா, நீங்க பண்ணிருக்கிற Watermelon Car சூப்பரா இருக்கு.
ஏ பூஜா, உனக்கு எப்ப என்ன ஹெல்ப் வேணும்னாலும் எனக்கு ஃபோன் பண்ணு சரியா? டே சிண்டு, அந்த அக்காங்க வீடு வந்துருச்சு, ஒவ்வொரு குடமா கொண்டு போய் கீழே இறக்கி வச்சுட்டு வாடா போடா. பச்சை குடம், அதுக்கப்புறம் red, blue, pink, dark pink எல்லாம் வச்சாச்சு. அண்ணா தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது எங்கேயும் நிக்காம மளிகை கடைக்கு போங்கண்ணா.
பண்டி, தயவு செஞ்சு இதுக்கு மேலேயாவது ஊர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்றதை விட்டுட்டு உங்க அம்மா சொன்ன வேலையை பண்ணு பண்டி.
இப்ப நம்ம நேரா மளிகை கடைக்கு தான் வந்திருக்கோம். டே சிண்டு, சீக்கிரமா கீழே இறங்கி போய் எல்லா சாமானத்தையும் எடுத்துட்டு வா போ. பாட்டி, எங்க அம்மா சொன்ன சாமானெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டீங்கல்ல, லேட் பண்ணாதீங்க பாட்டி.
ஏண்டா காலையில பத்து மணிக்கே பேக் பண்ணி வச்சுட்ட, நீ சாயந்தரம் ஆறு மணிக்கு வந்துட்டு என்ன லேட் பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறியா?
எல்லாம் இந்த பண்டி அண்ணாவாலதான். அண்ணா பாருங்க, காலையில பத்து மணிக்கே சாமான போட்டு வச்சுட்டாங்க. ஐயோ என்னது இது, ரெண்டு மூணு பெட்டி இருக்கு. சரி இருங்க, ஒவ்வொன்னா தூக்கிட்டு போறேன். ஐயோ அண்ணா, அம்மா, பெட்டி எல்லாம் ரொம்ப வெயிட்டா இருக்குண்ணா, எனக்கு என்னமோ வண்டி இழுக்காதுன்னு தோணுதுண்ணா.
டேய், போன தடவை மாதிரி பாதி சாமானத்தை வழியில போட்டுட்டு போயிடாதீங்கடா. உங்க அம்மா ஃபோன் பண்ணி கடைசியில நான் கொடுக்கலன்னு சொல்லிடுவா.
பாட்டி அதெல்லாம் நாங்க ஜாக்கிரதையா கொண்டு போய் சேர்த்திருவோம் பாட்டி. அண்ணா எதுக்கும் மெதுவாவே போங்கண்ணா, வண்டியில லோடு ஜாஸ்தியா இருக்கு, எங்கேயாவது வேகமா போய் எங்கேயாவது மோதிர போகுதுண்ணா.
ஐயோ என்னாச்சு பண்டி, வண்டி இழுக்க மாட்டேங்குதா?
எனக்கு அப்பவே தெரியும், நீங்க ஊர்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணி இந்த வண்டியை ஏதோ கோளாறு பண்ணிட்டீங்க. இதுக்கு மேல இந்த வண்டி சுத்தமா ஸ்டார்ட் ஆகாது, நம்ம தள்ளிட்டு தான் போகணும். டே சிண்டோ, நீ இறங்கி வண்டியை கொஞ்சம் தள்ளுடா, ஸ்டார்டிங் ட்ரபிள் நினைக்கிறேன், தள்ளுனா கண்டிப்பா வண்டி ஸ்டார்ட் ஆயிரும் போடா. நீங்க ஒழுங்கா வந்து சோலார் எனர்ஜி சார்ஜ் பண்ணல, அது சார்ஜ் இல்லாம நின்றுச்சு, நான் தள்ளுனா மட்டும் ஸ்டார்ட் ஆயிருமா? சரி ட்ரை பண்ணுங்க.
ஐயோ பண்டி, சிண்டு கீழே விழுந்துட்டான்.
அண்ணா பாத்தீங்களா, என்ன கீழே தள்ளிட்டு போக பாத்துட்டு இருக்கீங்க. இருங்க இருங்க, பெரியம்மா கிட்ட நான் சொல்லி தரேன், இருங்க. டே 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 சிண்டு சிண்டு, தயவு செஞ்சு பெரியம்மா கிட்ட மட்டும் சொல்லிடாதடா, என்ன திட்டுவாங்கடா. நான் தெரியாம தாண்டா வண்டியை வேகமா ஸ்டார்ட் பண்ணிட்டேன், ப்ளீஸ்டா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கான கிவ்அவே கொஷின், பண்டி மொத்தமாக எத்தனை பேத்துக்கு இந்த வீடியோவில் ஹெல்ப் பண்ணியிருக்கான்? இந்த கொஷினுக்கான ஆன்சரை டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வச்சிருங்க. Thank you so much, bye.